தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் paneerselvam போயஸ் கார்டனில் குடியேறப் போகிறார். இதற்கான அறிவிப்பு இன்று வெளிவரும் என்று கூறப்படுகிறது. தமிழக முதல்வர் ஜெயலலிதாவால் மக்களுக்கு அடையாளம் காணப்பட்டவர் என்று கூறப்படுபவர் paneerselvam. இவர் ஜெயலலிதா இரண்டு முறை பதவியை துறந்த போது முதல்வராக பதவி வகித்தார். இந்நிலையில் சமீபத்தில் ஜெயலலிதா இறந்தார். அப்போது முதல்வராக மீண்டும் paneerselvam தேர்வு செய்யப்பட்டு பதவி வகித்து வந்தார். சசிகலா அதிமுக பொதுச் செயலாளர் பதவியை கைப்பற்றினார். மீண்டும் முதல்வர் பதவியையும் கைப்பற்ற முடிவு செய்து காய்களை நகர்த்தியது. அப்போது paneerselvam மிரட்டப்பட்டு சசி உறவினர்களால் அடித்து அசிங்கப்படுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டார் என்றும் கூறப்படுகிறது. இதனையடுத்து அவர் சசிகலாவை எதிர்த்து பல உண்மைகளை உலகுக்கு தெரிவித்தார். சசியின் கனவு தகர்ந்தது. அவர் சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு சென்றார். தனது ஆதரவாளரான எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கினார். இந்நிலையில் paneerselvam தங்கியிருந்த அரசுக்கு சொந்தமான தென்பெண்ணை பங்களாவை காலி செய்ய சொல்லி அரசு உத்தரவிட்டது. ஒரு மாநிலத்தின் அமைச்சரோ முன்னாள் முதல்வரே அரசின் பங்களாவை காலி செய்ய ஆறு மாதம் அவகாசம் கொடுக்கப்படும். இந்த விஷயத்தில் அந்த அவகாசம் கொடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் சசிதான் முதல்வர் ஜெயலலிதாவை ஏதோ செய்து மரணிக்க வைத்துள்ளார். இது குறித்து நீதி விசாரணை வேண்டும் என்று உண்ணாவிரதம் இருந்து வருகிறார். இதற்கு தொண்டர்கள் மத்தியில் ஆதரவு பெருகி வருகிறது. இந்த நிலையில் போயஸ் கார்டனில் உள்ள ஜெயலலிதா வீட்டின் பின்புறம் உள்ள ஒரு வீட்டில் குடியேறுகிறார். இப்பொழுது போயஸ் கார்டனுக்குள் வந்துவிட்டார் paneerselvam. இனி ஜெயலலிதாவின் வேதா இல்லத்தையும் கைப்பற்றி விடுவார் என்று பயத்தில் உள்ளனர் சசி அணியினர். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.